Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். அண்ணன் வீட்டில் வந்து சாண எரிவாயு பண்ணியிருக்காங்க. கேஸே வாங்கினது இல்லை அப்படிங்காங்க. இதை எப்படி ப்ராசஸிங் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நம்மளும் செய்யலாமா, இதனால லாபம் இருக்கா எப்படிங்கிறத பற்றி கேட்க போகிறேன். வாங்க அண்ணன்ட்ட கேட்கலாம். இந்த சாண எரிவாயு அதை பற்றி சொல்லுங்களேன். இது
இது வந்து பார்த்தீங்கன்னா gobar கேஸ்ன்னு சொல்லுவாங்க, இயற்கை வாயு, எரிவாயு.
இயற்கை எரிவாயு என்ன?
திருமலை மில்க் சொசைட்டியில் வந்து பாலை வந்து ஊற்றிட்டு இருக்கோம். அந்த சொசைட்டி மூலியமா இப்படி ஒரு சின்ன செலவில் வந்து இதை வந்து கேஸை வந்து நீங்கள் போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் பூரா வந்து கேஸ் வந்து விலைக்கு வாங்குறதுக்கான தேவை வந்து இருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ம் சரி.
இது வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஒரு சின்னதாக ஒரு மூணாயிரத்தி நூறுரூவா மட்டும் எங்களுக்கு வந்து, அதுவும் நாங்கள் பால் ஊத்துறதுல வந்து மாதம் மாதம் லெஸ் பண்ணிட்டாங்க. இந்த ட்ரம்மு இது எல்லாமே வந்து சொசைட்டி மூலியமா வந்து ஃப்ரீயாக கொடுக்கும். முற்றிலும் வந்து இயற்கையான வாயுவை வந்து கேஸை வந்து எல்லாம் பயன்படுத்த வந்து இதை வந்து நம்ம கன்னியூவாக பயன்படுத்தினா நமக்கு பொருளாதார லெவலில் மாதம் ஒரு நம்ம சிலிண்டரு செலவு பண்ணுறோம்னா அது வந்து நமக்கு வந்து சிலிண்டரையே வந்து நாங்கள் ஒரு வருஷம் இது போட்டு ஆகுது. இன்னும் ஒரு சிலிண்டரோட நாங்கள் விலைக்கு வாங்கி யூஸ் பண்ணது இல்லை. ஒரு வருஷமா இந்த கேஸை தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் இப்போ வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்கள்?
எங்கள் வீட்டில் வந்து மூணு பேர் இருக்கோம்.
ம்
மூணு பேருக்கான தேவை வந்து மீதி ஆகுது. முதல்ல வந்து சாணத்தை வந்து இந்த ட்ரம்மில் போட்டுடணும்.
சரி.
இந்த தண்ணியை தண்ணியை வந்து இதில் விட்டு இதை வந்து நல்லா கரைச்சிக்கிட்டு இதை கரைச்சிக்கிட்டு இந்த வழியா வந்து இந்த சாணம் வந்து உள்ளே போகும். இப்போ கட்டியாக்கிறதுனால அது உள்ளே போகல. கரைச்சி விட்டோமா, தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டோம்னா இந்த வழியா உள்ளே போகும். உள்ளே போய் ஒரு ஒரு பத்து நாள்ல பதினஞ்சு நாள்ல வந்து அது கேஸா வெளியாகும். வந்து கேஸ் ஃபில்லப் ஆயிட்டாங்கிறது இதில் வந்து நாங்கள் தன் ட்ரம்மில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கோம். இந்த தண்ணி வழியா ஓவர் ஃபுல் கேஸ் வந்து இந்த தண்ணி மூலியமா வெளியே போயிடும். இது எந்த வகையான வந்து தீ விபத்தோ அது மாதிரி ஆன ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறை. அப்படி ஆகவே ஆகிறது இல்லைங்க. இந்த இந்த ட்ரம்மு வந்து ரொம்ப கீழே இருந்தால் கேஸினுடைய அளவு வந்து இப்போ வந்து நல்லா ஊதி போயிருக்கு.
இப்போ நல்லா ஊ- ஊதி போயிருக்கு. ம் ம்
இன்னுமே இது ஊதும். இது வந்து அப்படியே கொஞ்சம் அமுங்கி போயிருந்தா கேஸினுடைய அளவு வந்து கம்மியா இருக்கும்.
ஆ
இது வந்து ரொம்ப இதாக இருக்கும் போது இதுல ஃபுல் கேஸ் இருக்கு அப்படின்ட்டு இந்த ஓசு வழியா நம்ம சமையல் ரூமுக்கு போயிட்டு அங்கே வந்து
ம் ஓ, இது இந்த ஓஸ் வழியாக ஃபில்லப் ஆகி
இதுல வந்து ஃபில்டர் இருக்கு.
சரி.
இந்த ஃபில்டரை வந்து நம்ம வந்து அடிக்கடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரம் இதை வந்து நம்ம கழட்டி மாற்றிக்கலாம். இந்த வழியா கேஸ் உள்ள போய் எந்த விதமான எஃபெக்டும் இல்லாத இயற்கையான கேஸாக வந்து நமக்கு கிடைச்சிருதுங்க.
ஆ, இது நேராக வீட்டுக்கு போகுது. என்ன
வீட்டுக்கு போயிருதுங்க.
சமயக்கட்டுக்கு நேராக போயிடுது.
இது வந்து டைரெக்டாக வந்து அடுப்புக்கு போயிடுது. அடுப்புல இருந்து நம்ம வழக்கமாக நம்ம எப்படி சிலிண்டரை வந்து பற்ற வச்சு யூஸ் பண்ணணுமோ அது மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து மேலே இருந்து இதில் வந்து அந்த நீராவி மாதிரி இது பண்ணி தண்ணியாக வரும்.
இல்லை
இது ஓவர் ஃபுல் ஆகும்போது இதை நம்ம கழட்டி விட்டு இந்த தண்ணியை வந்து வெளியேற்றிட்டு மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம்.
சரி. ம் இல்லைண்ணே, இப்போ நம்ம வெளியேனா சிலிண்டர் வாங்கி அந்த அடாப்டரை வாங்கி மாட்டுறோம்.
ஓகே.
இப்போ இதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னு கேட்குறேன்.
இதில் வந்து வந்து அடாப்டர் வந்து எல்லாமே கம்பெனியே கொடுத்துருது.
ம்
நமக்கு வந்து எந்த விதமான செலவும் இல்லை. கேஸ் எல்லாம் பற்ற வச்சாக்கா கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் கேஸு எந்த அளவுக்கு பவராக எரியுது பாருங்க.
ம் இப்போ அங்கே அந்த குழாய் நேரடியாக இதுக்கு வந்துட்டு என்ன?
இதுக்கு தான் வந்ததுங்க.
ம் ம்
இதுக்கு வந்துட்டு இதை வந்து இப்போ டைரெக்டாக இப்போ எரிஞ்சிட்டு இருக்கு.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா எந்த டைம்ல மழை காலத்துல கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ஆ
ஆனா மற்ற நேரத்துல வந்து எப்பயுமே இந்த அளவுக்கு குறையறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
சரி, நம்ம அதில் வந்து கூட்டி குறைக்கிற மாதிரி இருக்கும், கரெக்டாக வரும்.
இதுலயும் இதுலயும் கூட்டி குறைச்சிக்கலாம்.
இதில் இல்லை நேரடியாக அதில் கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்களே அதை கேட்குறேன்.
இது பாருங்க, இதுலயும் நம்ம இப்ப வந்து வால்வு வச்சிருக்காங்க. இதையும் வந்து நம்ம கூட்டிங்களாம் குறைச்சிங்களாம்.
இல்லை அங்கேருந்து வர்றது அப்போ ஃபுல்லாக தான் வரும்.
அங்கிருந்து வர்றது ஃபுல்லா தான் வரும். அங்கேயும் இருக்கு, கேட் வாலும் இருக்கு.
ம்
நம்ம வந்து அங்கேயும் வந்து ஒரு வால்வு வச்சு நம்ம குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் உங்களுக்கு போதும்.
இங்கேயும் நம்ம வந்து குறைச்சி ஒரு மாசத்துக்கான தேவைகள் வந்து எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு மாசத்துக்கு ஒரு சிலிண்டர் பிடிச்சிட்டு இருந்தோம்.
அப்போ நாலு மாடு இருந்தாலே போதும்.
நாலு மூணு மாடு இருந்தாவே போதும். நாலு மாடு இருந்தா அதிகம் தான். அதே இப்ப இதையே வந்து நாங்கள் சாணி வந்து எக்ஸ்ட்ரா வர சாணி தோட்டத்துக்கு பயன்படுத்தி தான் இருக்கோம்.
ம்
இது என்னன்னா இந்த ட்ரம்ல இருந்து வெளியே வர சாணம் வந்து நூறு சதவீதம் வந்து களை இல்லாம ஃப்ரெஷ்ஷான சாணமா வெளியே வருது.
ம் gobar கேஸ் பயன்படுத்துறதுனால வாடை எதுவும் வருமா எப்படி?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா கேஸுக்குமே ஒரு சில வாடைகள் வரதான் செய்யும்.
சரி.
இது வந்து இயற்கையான கிடைக்கிற கேஸ்ல வந்து அந்த சாணத்தினுடைய வாசம் ரொம்ப கம்மியா வரும்.
ம்
அது வந்து நமக்கு போக போக அந்த வாசனை வந்து நமக்கு வந்து பெருசா வந்து நம்மளை வந்து எந்த இதுவும் பண்ணிக்காது.
இப்போ உங்களே மாதிரி ஒரு ஆள் நானும் இதை பயன்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு அட்வைஸ் கொடுப்பீங்களா?
இப்போ வந்து நீங்களும் பயன்படுத்தினா நீங்க இருக்கிற ஏரியாவில் திருமலை மில்க் சொசைட்டி இருக்கும். அதுல வந்து நீங்க பால் ஊற்றி கஸ்டமரா இருக்கும் பட்சத்துல அவங்களே வந்து ஃப்ரீயா வந்து ஃபிட்டிங் பண்றதுல இருந்து கேஸ் எரியறதுல இருந்து மூணு மாசத்துக்கு ஒரு தரம் வந்து இதை பார்த்து இதுல என்னென்ன தவறுலாம் இருக்கு அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க.
இதை பராமரிப்பு அப்படிங்கிறது என்ன இருக்கும்?
இது வந்து பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து எந்த செலவுமே கிடையாது. இதை வந்து சாணி கரைச்சிடுறோம், உள்ள ட்ரம்மில் போய் கேஸாக மாறுது. கேஸை வந்து பைப் லைன் வழியா அடுப்புக்கு வருது, நம்ம பற்ற வைக்கிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இப்போ நம்ம நார்மலாக கேஸில் நம்ம வந்து அடுப்பில் வந்து ஏதாவது சின்ன சின்ன அடைப்பு இருந்தால் நம்ம நார்மலாக என்ன செய்வோமோ அதே தான் இதில் நம்ம செய்ய போகிறோம்.
சரி, இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு திருப்பு இதை ஏதாட்டும் சுத்தப்படுத்தி இல்லை வயரை மாற்றி அப்படிலாம்?
இது வந்து கேரண்டி பத்து வருஷம் கொடுத்துருக்காங்க. பத்து வருஷம் வந்து இது எந்த விதமான எஃபெக்ட்டும் வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது அதையும் தாண்டியும் நல்லா ஒரு ஓஸ்லாம் வந்து ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க.
ம்
அங்கேயும் வந்து இது வந்து சின்னதாக வந்து ஏதாவது ஹோல்ஸ் ஆகி ஏதாவது கேஸ் வந்து லீக்கேஜ் ஆனாலும் நம்ம சாதாரணமாக ஒரு சைக்கிள் டியூப் பஞ்சர் போடுற மாதிரி நம்ம இதை போட்டு நம்ம மறுபடியும் நம்ம இதை பயன்படுத்தும். இதை என்ன ஒரு ஊசியோ இதோ ஏதோ ஒரு குத்தி பிளேடால கத்தியால ஏதாவது கிழிச்சா மட்டும்தான் இது வந்து அந்த கேஸ் வெளியாகும். இது நல்லா திக்னஸாக இருக்கிறதுனால இது வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
மாட்டு சாணத்திலிருந்து உங்களுக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபா கேஸ் கிடைக்கும்.
பன்னெண்டாயிரம் ரூபா மீதி ஆகுதுங்க.
ரொம்ப நன்றிண்ணே, இந்த தகவலுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.